கடைகளில் பொருட்கள் வாங்கும்போது கட்டாயம் பில் வாங்கும் பழக்கத்தினை கடைபிடிக்க வேண்டும். சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் வலியுறுத்தல். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அருகே உள்ள ஊசிநாட்டா கிராமத்தில் சோனியா அறக்கட்டளை சார்பில் அரசு வேலை வாய்ப்பு மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு பயிற்சி முகாம் நடைபெற்றது. இந்த பயிற்சி முகாமிற்கு சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கம் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் கே எம் சந்திரமோகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளிடம் அரசு துறையில் வேலை வாய்ப்புகளை எவ்வாறு பெறுவது குறித்தும் நுகர்வோர் பாதுகாப்பு குறித்து சிறப்புரையாற்றினார். அப்போது அரசு துறையில் வேலை வாய்ப்பினை பெற நன்கு படிக்க வேண்டும், அதற்கான பாடங்களை தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டும், குறிப்பாக போட்டித் தேர்வுகளில் அதிக நாட்டம் வேண்டும், அதற்கான நூலகங்களில் உள்ள புத்தகங்களை தேர்வு செய்து படித்தால் அரசு வேலை வாய்ப்பினை பெற முடியும் என்று குறிப்பிட்டார். நுகர்வோர் சம்பந்தப்பட்ட அனைத்து உரிமைகளையும் மாணவ மாணவிகள் கடைபிடிக்க வேண்டும். இதில் எந்த பொருள் வாங்கினாலும் கட்டாயம் பற்றுச்சீட்டு வாங்கிட வேண்டும். உணவுப் பொருட்களை தரமற்ற பொருளாகவோ இருந்தால் நுகர்வோர் சங்கங்களுக்கும் சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகளுக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் தெரியப்படுத்தலாம். அதேபோல திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள கிராம பகுதிகளில் நியாய விலை கடைகளில் பொருட்கள் சரியாக வழங்கப்படுகிறதா, தரமான உணவுப் பொருள் வழங்கப்படுகிறதா, எடை மோசடி நடைபெறுகிறதா என்பதை கண்காணிக்கலாம். இதற்காக நுகர்வோர் சங்கத்தில் அனைவரும் உறுப்பினராக சேர்ந்து பொதுமக்களுக்கும் பொது சேவை செய்திடவும் அரசின் திட்டங்கள் பொதுமக்களுக்கு நேரடியாக சென்றடைய நீங்கள் நேரடியாக கண்காணிக்கலாம். இதில் ஏதேனும் முறைகேடுகள் இருந்தால் உயர் அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தி நடவடிக்கை எடுத்திட நுகர்வோர் சங்க பிரதிநிதிகள் முன் வர வேண்டும். குறிப்பாக தகவல் அறிய உரிமை சட்டத்தை முழுமையாக பயன்படுத்தி அனைத்து தகவல்களும், குறிப்பாக மத்திய மாநில அரசு அலுவலகங்களில் தகவல்கள் அனைத்தையும் தகவலாக பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே நீங்கள் அனைவரும் நுகர்வோர் சங்கத்தில் இணைந்து பொதுமக்களுக்கு சேவை செய்திட கேட்டுக்கொண்டார். அப்போது சோனியா அறக்கட்டளை நிறுவனர் வழக்கறிஞர் சி பி சக்கரவர்த்தி, திருப்பத்தூர் மாவட்ட சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க துணைத் தலைவர் அன்பு, மாணவர்கள் பிரகாஷ், சதீஷ், ஹரிஸ், குமார், ஜானகிராமன், நந்தகுமார், விஷால், விக்ரம் ஆகியோரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
சோனியா அக்ராபி இல்லைங்களா, சோலார்பேட். இந்த ஸ்டூடெண்ட்டை பார்க்கும்போது எல்லாம் கரெக்டாக யூனிஃபார்மோடு இருக்காங்க. அவங்கள திடீர் சந்திப்பு. அவங்களுக்கு திருப்பத்தூர் மாவட்ட சமூக நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் சார்பில் அவங்களுக்கு நான் வாழ்த்துக்களை சொல்கிறேன். எந்த குறைகள் இருந்தாலும் சரி, பட்டா வேணும், ரேஷன் கார்டு வேணும், எந்த வித பொது விஷயங்கள் வந்து என்கிட்ட சொல்லலாம். ஆகவே என் நம்பர் தான் கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. என்னுடைய துணைத் தலைவர் அன்பு. நான் வா உங்களுக்குலாம் வாழ்த்து. உங்களை பார்க்கும்போது சந்தோஷமா இருந்தது. படிச்சுட்டு நாட்டு மக்களுக்கு, ஏழைகளுக்கு உதவி செய்திட நான் திருப்பத்தூர் மாவட்ட சமூக நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் சார்பில் நான் கேட்டுக்கிறேன்.
அப்படியே அப்படியே இருக்கட்டும், அப்படியே அப்படியே.
Number nine eight.